Hi நண்பர்களே, எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? மலேசியாவிலேருந்து நான் உங்கள் ஜமீ. இன்றைக்கி நான் எங்கே கிளம்பிட்டேன்னா, எங்கள் கூட வேலை செய்கிற பொண்ணுக்கு கல்யாணம். அந்த கல்யாணத்துக்கு தான் இன்றைக்கி போகிறேன். மலாய்க்காரங்க கல்யாணம். வாங்க, கல்யாணம் கல்யாணம் வந்து நேற்று முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து ரிசப்ஷனு ரிசப்ஷன் போட்டிருக்காங்க. வாங்க ரிசப்ஷனில் போய் பார்ப்போம். வாங்க, நீங்கள் வாங்க. அப்படி கூட நம்ம அபாங் வண்டியில தான் போகிறோம். இவர் நம்ம அபாங்கு கூட வேலை செய்கிற அபாங்கு. ஓகே, நம்ம கல்யாணத்துக்கு போமா? கல்யாணம் இல்லை, ரிசப்ஷனு. ஓகே, கூட நம்ம ஃப்ரெண்டு ரெண்டு பேர் வராங்க. நம்ம வீடியோல நம்ம வீடியோல இருக்க பார்த்துருப்பீங்க ஒரு ரெண்டுத்தையும்.
Bateri.
இது வந்து நம்ம ஏரியா எப்படி இருக்க பத்தில போகிற ஹைவேல வந்து இப்போ கொஞ்சம் தூரத்துல தான் அந்த மகால். கொஞ்சம் வந்து ம- மகாலுக்கு கிட்ட போயிடுவோம். வாங்க, நம்ம இப்போ ரிசப்ஷனுக்கு வந்தாச்சு. வாங்க, இப்போ உள்ளே போவோம். மகாலா பத்தியில் எப்படி இருக்குன்னு. ஆ, பொண்ணு மாப்பிள்ளை போய் பார்ப்போம். எல்லாம் நம்ம கூட வேலை செய்யற பசங்க எல்லாம். இது வந்து எல்லாம் சாப்பாடுங்களா இருக்கு. இது வந்து நம்ம வந்து டைம் வந்து கொஞ்சம் லேட்டு, டிராஃபிக் ஆயிடுச்சு. மேக்சிமம் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பொண்ணு மாப்பிள்ளைய மட்டும் பார்த்துட்டு போவோம்.
கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, பெண் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு. பாருங்கடி பொண்ண பாருங்கடி, வெக்கத்தில் அவ கண்ணோ செவந்திருச்சு.
ஹாய். ஆ, இவங்க தான் பொண்ணு. நம்ம நம்ம கூட வேலை செய்யற பொண்ணு இவங்க தான். ஹாய்டா.
Ah.
Satu, dua, tiga. Satu, dua, tiga. Dah snap je. Tukar lagi.
Okay நண்பர்களே, இப்போ வந்து கல்யாணத்துக்கு வந்தாச்சு. வந்து என்ன வ- வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் பொண்ணு மாப்பிள்ளைலாம் பார்த்தாச்சு, பார்த்து கை கொடுத்தாச்சு. அஹ் பார்த்து கை கொடுத்துட்டு இப்போ வந்து கிளம்பியாச்சு. எங்கே கிளம்புறோன்னா, நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு விருந்து கொடுத்துருக்கா, விருந்துக்காக கூப்பிட்டுருக்காப்புல. அதனால் அந்த விருந்து தான் போகிறோம். வாங்க, அந்த விருந்து மலாய்க்காரங்க வீட்டில் எப்படி விருந்து கொடுக்குறதாங்க கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அதையும் நம்ம பார்ப்போம். ஓகே, பாய் பாய், மீண்டும் சந்திப்போம்.
India, India.
பாய். ஓகே, நம்ம நண்பர் வீட்டுக்கு போவோம் விருந்துக்கு. பொண்ணு மாப்பிள்ளை கை காமிச்சாச்சு, விடை விடை பெற்றாச்சு.
சேட்டன் மன்னல்லே, சேட்ட செய்யாவன்னல்லே, பேட்ட துள்ளான் மன்னல்லே, வேட்டையனல்லே.
Jom, marilah kita. Faris, Faris.
அவங்க விருந்து எப்படி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? வீட்டுக்கு வெளியில டென்ட் மாதிரி போட்டு ஒரு கல்யாண விசேஷம் மாதிரி வச்சுருக்காங்க. இது எப்படின்னா கூட வேலை செய்கிறவங்க, சொந்தக்காரவங்க அப்படிலாம் கூப்பிட்டு நோன்பு பெருநாள் ஒரு மாதத்துக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லையும் விருந்து வைப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நான் நான் நண்பர் வீட்டுக்கு வந்திருக்கோம். உட்காந்துருக்க எல்லாமே நம்ம கூட வேலை செய்கிறவங்க தான். ஹாய். ஆ, இவர் வீட்டுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். மக்கா மக்கா மக்கா. ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். மக்கா மக்கா மக்கா. ஹாய். மக்கா மக்கா. ஆ, இவர் தடிமாடு. சாப்பிடு சாப்பிடு. என்ன பந் வடக்கு பெந்து பந்திக்கு முந்து மாதிரி உட்காந்துருக்கீங்களா மூணு நேரம்? என்ன வடக்கு பெந்து பந்திக்கு முந்து. சரி வாங்க, நம்ம இப்போ சாப்பிடுவோம். இப்போ உங்க கூட நம்ம கூட வேலை செய்யற பொண்ணுங்க. ஓகே, நம்ம போய் சாப்பிடுவோம் இப்போ. Sudah makan? Belum? Jom makan.
Mari kita makan.
Snacks வச்சிருக்காங்க பாருங்க. கறிப்பாப், கொண்டக்கடலை, கேக்கு, எல்லாம் விதவிதமா வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து டீ.
Ni berapa kak? Berapa kak? Berapa ni?
Ya, bayar. Eh, Q R.
பையா இது வந்து பழங்கள்லாம் வச்சுருக்காங்க. ஆ பழங்க, வாட்டர் மெலன் பழம்.
Yes.
இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் வெளியில் வச்சிருவாங்க, டென்ட்டு போட்டு. நம்ம தேவையானதை எடுத்து சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். வாங்க சாப்பிடலாம்.
Balang, balang. Boleh lah, boleh tak apa lepas ni. Pandai tak apa. Air tiga lapan dah.
சோறு வச்சாச்சு, இப்போ குழம்பு வைப்போம். இது என்ன குழம்பு? நீ ஐயாமாப்பா?
Sate ayam.
ஆ சாட்டை ஐயாம்.
Sate ayam.
Oh, ini satenya.
இது சாட்டை ஐயாம்.
Istimewa.
அதாவது சாட்டை ஐயாம்னா கோழி இது, அது பேர் சாட்டை ஐயாம்ன்றாங்க.
Saya buat duduk belakang kamera nak masuk
அது ஒரு அது ஒரு ரெசிபி.
Sate
இனி
Ikan keli.
sambal.
Eh, I nak makan ikan keli sambal.
ஓகேங்க சம்பார்.
Ini dinner terus.
Ni guna terus.
இது மீன் மீன் என்ன மீன் சொல்லுவாங்க உங்க ஊர்ல?
Eh, rugi tau kalau tak ambil banyak.
கெளுத்து மீனா?
Nanti orang ramai.
கெண்டை மீன். இது வந்து கெண்டை மீன் பெரட்டல்.
Ambil kita kat
அக்கா நீ எப்பாக்கா? அக்கா அக்கா நீ எப்பா?
Raya. Itu rendang daging. Apa?
இது வந்து மாட்டுக்கறி. மாட்டுக்கறி மாட்டுச்சு ரெண்டாங்க பேக்கிங் வைப்பாங்க.
Eh, makan serius lah. Makan je lah. Ada banyak kat belakang tu. Kau ni buat aku marah lah. Eh, salah.
ஓகே, கொண்டை கடலை எடுத்துக்கிடுவாங்க.
Adik-beradik panas Eh, tapi siapa? Lawa lah. Thank you.
மக்கா மக்கா மக்கான் பாய், நல்லா உடம்பு பாரு. ஊருக்கு வர போனோம், நல்லா சாப்பிட்டு உடம்பு பாரு. ஆமா, இவர் நம்ம கூட வேலை செய்யற தோழர். இவர் நம்ம நண்பர் தான் அவரு.
Lain beli tau.
Okay, சாப்பிடு சாப்பிடு.
Siapa dia? Siapa dia tahu makan, makan.
பாய். ஓகே, நம்ம சாப்பிடுவோம். இதே நம்ம வந்து சாப்பாடு எடுத்திருக்கோம். அது மீன் மண்டை தானே அது. வாங்க சாப்பிடலாம். ம் மலைக்காரங்க சாப்பாடு என்ன, உங்க சாப்பாடுல கொஞ்சம் இனிப்பா இருக்கும். நம்ம சாப்பாடு காரசாரமாக இருக்கும். உங்க சாப்பாடுல கொஞ்சம் இனிப்பா இருக்கும். ஆ ஓகே, இப்போ நம்ம அந்த நம்ம வந்த இடத்த சுற்றி பார்ப்போம். வீட்டுக்கு வெளியில் பற்றில தென்னை மரம், வாழை மரம் சுற்றி நம்ம கிராமத்தில் எப்படி இருக்கும், நம்ம ஊர் கிராமத்தில் அந்த மாதிரி இருக்குது. ஆடு மாடு எல்லாம் வளர்க்குறாங்க. கோழி ஆடுலாம் பார்த்தீங்கன்னா குட்டை குட்டை ஆடு தான். குட்டை ஆடும் வளர்க்குறாங்க, நம்ம நாட்டாடும் வளர்க்குறாங்க. ஆடுலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். நம்ம ஏற்கனவே ஊரில் நாய் கறி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பொருள் கிளப்புனாங்கல்ல, அது நாய்க்கறி கிடையாது. இந்த மாதிரி வால் பெரிய வால் உள்ள ஆடு தான், இந்த மாதிரி உள்ள ஆடு தான். அந்த மாதிரி ஆடு இங்கே நிறையா இருக்குது. வால் பெரிய வால் உள்ள ஆடு தான் இங்கே நிறையா இருக்குது. நம்ம நண்பர் வீட்டில் உள்ள நம்ம நண்பர் வீட்டில் உள்ளவங்க தான் இந்த ஆடு வளர்க்குறாங்க. கோழியில் வந்து நாட்டுக்கோழி நிறைய வச்சுருக்காங்க. ஆடை பாருங்க, எவ்வளோ குட்டின்னு இருக்குதுல. இது வந்து குட்டி ஆடு கிடையாது. இது வந்து இப்போ பெரிய ஆடு வளர்ந்தாலும் இதே வளர்ச்சி தான் இருக்கும். இது வந்து குட்டை ஜாதி ஆடு. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகே நண்பர்களே, இங்கே வந்து சுற்றி பார்த்தாச்சு, சாப்பிட்டாச்சு. இப்போ கல்யாணத்துக்கு ஃபஸ்ட்டு போனோம். இப்போ ரெண்டாவது வந்து நண்பர் வீட்டுக்கு விருந்துக்கு வந்தோம். இப்போ மூணாவது நண்பர் வீட்டுக்கு அடுத்து நைட்டு விருந்து. அவங்க வந்து ஏழு மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ போயிட்டு நம்ம வீட்டை போய் ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு கிளம்புறது கரெக்டாக இருக்கும். ஓகே மக்களே, இப்போ நான் எங்கள் ஊரில் இருந்த மாதிரியே ஒரு ஃபீல்டு இருக்குது. நல்ல ஒரு கிராமம், நல்லா குளு குளுன்னு ஃபுல்லாக பச்சை பச்சைன்னு தென்னை மரம் எல்லா மரமும் இருக்குது. ஆடு கோழி இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஊரில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல்டு இருக்குது. ஓகே, வந்து விருந்துலாம் முடிஞ்சிச்சு. நண்பர்கள் எல்லாம் கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான். கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் சாப்பிட்டுட்டு அப்படி கிளம்பிட வேண்டியதான். அந்த விருந்து வந்து நைட்டு ஒம்பது ஒம்பது மணி வரையும் இருக்கும். அவங்க விருந்துக்கு யார் யார் கூப்பிட்டுருக்காங்க சொந்தக்காரவங்கன்னா அவங்களாம் வந்து வந்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படி கிளம்ப வேண்டியதுதான். நம்ம சாப்பிட்டாச்சு, அப்படியே குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே கிளம்புறோம். நம்ம நண்பர் இவர் தான் நம்ம காரில் கூட்டி வந்தார்.
Siapa dia? Siapa dia? Itu saja saya tahu.
சாப்பிடு சாப்பிட மட்டும் சொல்லி வச்சிருச்சு.
Nah, ada dua.
Okay நண்பர்களே, இப்போ நம்ம கிளம்பியாச்சு. அடுத்து வந்து இப்போ அந்த மூணாவது நண்பர் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும் ட்ராவல் பண்ண. அதனால் நம்ம வீட்டில் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு குளிச்சுட்டு கிளம்புவோம். கரெக்டாக ஏழு மணிக்கு போயிடலாம். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம நண்பர் வீட்டுக்கு போகிற வழியில் தொழுதுட்டு போயிடுவோம். மகரிப் தொழுகு டைம் ஆச்சு. நல்லா ஏசிலாம் போட்டு குளு குளுன்னு வச்சுருக்காங்க. ஆனால் மகரிப் தொழுகு முடிஞ்சு இப்போ தான் எல்லாம் கிளம்புறாங்க. நாங்கள் வந்து லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு. அப்படி சொந்தமாக நம்மளே தொழுதுட்டு வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது, வீட்டுக்கு போவோம். பார்க்க சின்ன பள்ளிவாசலாக தான் பார்க்க சூப்பராக வச்சுருக்காங்க. இதெல்லாம் நல்லா ஏசிலாம் போட்டு நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க. இப்போ வாங்க நான் சூறாக்கு வெளியில் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வர வழியில் தொழுவுருக்கு டைம் ஆச்சு. அதனால் வந்து இங்கே வந்து தொழுவுருக்கு வந்து ஒரு இடம் இருக்குது.
ஒவ்வொரு ஏரியாவுக்கு மலேசியாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஏரியாவுக்கு போனீங்களாக்கும் பெரிய பெரிய பள்ளியாசல் இருக்கும். ஆனால் கொஞ்சம் தூரமாக இருக்கும். ஆனால் ஒரு க ஒரு நம்ம ஊரில் காலனி மாதிரி இருக்கும் தெரியல, அந்த மாதிரி காலனியில் தொழுவு இருக்குன்னு பள்ளியாசல் வச்சுருப்பாங்க. அந்த பள்ளியாசல் சின்ன சின்ன பள்ளியாசல் இருக்கும், சூறாவும்பாங்க. அங்கே தான் இப்போ நம்ம நிற்கிறோம். தொழுதாச்சு. இப்போ வாங்க நம்ம நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு போவோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இவர் தான் நம்ம கூட்டி வந்தார் ஃப்ரெண்டு. இவர் பைக்கில் தான் வந்தோம். இவரும் தொழுதுட்டார், நானும் தொழுதுட்டேன். இப்போ வாங்க நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு போவோம். மணி பார்த்தீங்கன்னாக்கும் ஏழு மணி ஆகுது. ஏழு மணிக்கெலாம் எப்போ இருக்குது பார்த்தீங்களா, நைட்டு பன்னெண்டு மணி மாதிரி இருக்குது. ஏரியா அமைதியாக இருக்குது. ஆனால் இது வந்து பகலில் பார்த்த பக்கம் இந்த இடம் சூப்பராக இருக்குங்க. இந்த இடம்லாம் ஃபுல்லாக விஐபி ஏரியா. இந்த இடம் பேர் என்னென்னா புத்ரா ஜெயா. மலேசியாவில் உள்ளவங்களுக்கு மலேசியாவுக்கு மலேசியாவுக்கு வந்துட்டு போனவங்க தெரியும் புத்ரா ஜெயா எப்படிப்பட்ட இடம்னு சொல்லிட்டு. Tourist place. அது பக்கத்துலேயே சைபர் ஜெயான்னு ஒரு இடம். அந்த இடத்துல தான் இப்போ இருக்கோம் நம்ம. நல்ல ஏரியா அமைதியாக இருக்குது. இப்போ நம்ம நண்பர் வீடு வந்தாச்சு. போய் வண்டியை பார்க்கிங் பண்ணிட்டு அவன் நம்ம இப்போ வீட்டுக்குள்ளே போவோம். இது பார்க்கிங் தப்பியா?
Terus, terus.
Okay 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 நண்பர்களே, இப்போ நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போவோம். இதாங்க நம்ம ஃப்ரெண்டு வீடு. பந்திக்கு முந்து படைக்கு பிந்துன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இவன் கதை. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஐசா, உங்க தான் வந்து நம்ம கூட வேலை செய்கிற பொண்ணு. உங்கள் வீட்டு தான் இப்போ விருந்துக்கு வந்திருக்கோம். உங்க எல்லாமே நம்ம கூட வேலை செய்கிறவங்க தான்.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
நம்ம மூஞ்சில் இப்படி அள்ளி எப்படி இருக்க? முன்னாடி பயமா இருக்கு எனக்கு.
You cakap India macam mana? Ya, ya, ya.
ம் ஹாய்
Hai. Eh, awak jangan silap.
Hi.
No.
Tak boleh ya? Salam lah.
Amin, amin, amin.
Ah.
Hai.
Eh, makan ah? Hah? Oh, tamakol terus mari eh. Okey, நம்ம விருந்துக்கு வந்திருக்கோம். ஆ, விருந்துக்கு பத்திலா மலாய்க்காரங்க வீட்டு விருந்து இப்படிதான்.
சாப்பாடுலாம் எப்படி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? சாப்பாடு எல்லாத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே லிமிட்டாக வச்சுருக்காங்க. இது வந்து சூப்பு, சூப்பா நீ தொம்யம், ஆ தொம்யம் soup.
Nasi hujan panas.
Nasi nasi hujan panas.
Hujan panas. Ayam masak merah.
Oh, ayam masak merah, ini achar. Okay. இது வந்து ayam சட்டைம்பாங்க, கோழி. ஏய் வாழ் வாழ் மக்கள். அப்புறம் பழங்கள் வச்சுருக்காங்க, மாம்பழம்,
Hmm, ya.
திம்பிக்கை, அதாவது வாட்டர் மெலன். இது வந்து முர்த்தப்பா, இது முர்த்தப்பாங்க.
Hmm.
ஆ அப்புறம் ஸ்வீட் வச்சுருக்காங்க.
Kita orang makan free. Open house. Open house, raya rumah terbuka. Uh, itulah.
Jamek makan bayar.
இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டோட ட்வின்ஸ். இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. ரெண்டு ட்வின்ஸ் பத்தில. இவங்க வந்து நம்ம கூட வேலை செய்றவங்க, இது அவங்களோட சிஸ்டர் அவங்க. ஓகே, மக்கா மக்கா ஜாங்க மாலு மக்கா மக்கா ஆ மக்கா மக்கா. நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் சாப்பிடல, சாப்பாடு காலி பண்ணிடாத இப்ப. ஆ மக்கா, அஸ்ஸலாமு அலைக்கும். இவங்க வந்து நம்ம ஃப்ரெண்டோட அம்மா. வாங்க சாப்பிடலாம். நான் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நான் சாப்பிட போகிறேன். முதல்ல நம்ம கொஞ்சமாக பிரியாணி, நம்ம ஊரில் பிரியாணி போவோம், இங்கே வந்து பிரியாணி மாதிரி. இது வந்து கோ கோழி பரட்டலை, மாம்பழம் மாம்பழம் சாப்பிடுவோம், மாம்பழம். அடுத்து வாட்டர் மெலன் எடுத்துக்கிறோம். ஓகே, அச்சார் அச்சார் வெள்ளரிக்காயிலே போட்டிருக்காங்க, வெள்ளரிக்காய் மாங்காய் எல்லாம் போட்டிருக்காங்க. இப்படிதாங்க. இது வந்து பப்படம், பப்படத்தை இருக்குல்ல. ஓகே ஓகே, இப்போ வாங்க நம்ம சாப்பிடுவோம். ஒரு சட்டை. ஓகே, சட் சட்டை எடுத்தாச்சு. இப்போ வாங்க நம்ம சாப்பிடுவோம். பழம் சாப்பிடுவோம்.
Tak adalah yang teruk sangat.
இது வந்து சட்டை. இது வந்து கோழியில செய்வாங்க. கோழியிலே குச்சியில வாட்டி, இது குச்சியில குத்தி அப்படியே வாட்டுறது.
வீட்டில் சமைச்சிருக்காங்க. இந்த சாப்பாடுலாம் வீட்டிலே சமைச்சிருக்காங்க. இங்கே ஒரு பேய் மாதிரி ஒன்று நிற்கிது. மாதிரி பயந்துட்டு கொஞ்ச நேரத்தில். வீட்டிலே சமைச்சிருக்காங்க. நல்லா ருசியாக இருக்கு. நம்ம ஊரில் மாதிரி பிரியாணி மாதிரி வச்சு மாம்பழம் வச்சுருக்காங்க, அப்பளம் வச்சுருக்காங்க.
அப்பளம்.
அப்பளம் அப்பளம்.
அப்பளம் tahulah.
தாவுங்க. ஆ. அடுத்து சூப்பு தொம்மியா வச்சுருக்காங்க. அதையும் டேஸ்ட் பார்ப்போம். தெரியுதா? சூப்பு தொம்மியம். இதே நம்ம சாப்பிடுவோம். நம்ம ஊரில் சேமியா போம்ல, அந்த சேமியா இந்த தொம்மியம் சூப்பும்பாங்க. தொம்மியம் சூப். சேமியால சூப் ஊற்றி இது ஒரு டேஸ்ட். வலைக்கம் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய்.
Hello, Jamik Vlog. Assalamualaikum. அம்மா அப்பா இல்லை. <laughs> சாப்பிட்டு சாப்பிடு.
கோழி சாப்பிடு.
கோழி கோழி சாப்பிட்டு சாப்பிடு. கோழி கோழி அம்மா அஞ்சு.
இவர் வந்து ஏற்கனவே உள்ள வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம மேனேஜர் மயன், நம்ம ஃப்ரெண்டு. எங்கே போனாலும் ஓடியாந்துருவார் கிட்ட. பாய் சொல்லு. பாய் பாய். ஓகே, மகா மகா.
Ni YouTube.
இவர் நம்ம ஃப்ரெண்டு தான் அவரு.
Subscribe.
ஆ.
Apa nama?
இருக்கா?
Ah, Jamik. Subscribe to Jamik.
ஆ. ஆ. ஆ.
மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை.
Enam puluh ringgit.
Okay, பாய்.
ஏ பழைய ஆ கம்ப கம்ப. இவர் வந்து முதலாளி மருமையன்.
ஆமா.
இவங்க வந்து முதலாளி பொண்ணு. இவங்க வந்து அவங்க பையன். என்ன மாதிரி ஹாய். ஆ அஸ்ஸலாமு அலைக்கும். பை டக்கு.
Jamik vlog.
Jamik vlog. சாப்பிடுறியா? சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு. Sudah makan? Sudah makan? Sudah. Eh, ah. Makan gue. Okey, makan banyak-banyak.
Thank you. Ah, nasi ni repeat, repeat.
Ika.
Apa? Meja apa?
Lebih sikit. Ayo makan. Ah. சாப்பிடு சாப்பிடு. எல்லாத்துக்கும் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்ற மட்டும் பழகி கொடுத்தாச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Selamat Hari Raya everyone.
Hai. Eh, ini sama?
Ni sama.
Oh, ini sama.
Ni bapak dia.
Oh ya. Bapa mana? Tara. Tara Maria. Nama. Kerja. Ah, okey. Dulu dulu. Dalam lah.
Jamik, jamik. Peace. Peace. Alah, comel lah dia.
Bye.
Ah, gambar, gambar, gambar sekali, gambar.
Bye bye, bye bye. Bye bye.
Jamik
Vlog
Vila
subscribe.
Subscribe.
Bye.
Bye bye.
Okay நண்பர்களே, நம்ம வந்து விருந்துக்கு வந்தாச்சு. விருந்து முடிஞ்சுச்சு. இது வந்து என்ன விருந்துனா
ஆமா, நல்லா இருக்குது.
பெருநா விருந்து.
டேய் மச்சான். ஆமா.
இது வந்து நோன்பு விருந்து.
ஆமா.
நோன்பு வந்து மலைக்காரங்க ஒரு மாசத்துக்கு விருந்து கொண்டாடுவாங்க.
ஆமா.
அந்த விருந்து நம்ம நண்பர் வீட்டுல விருந்து நடக்குது. விருந்து எல்லாம் முடிஞ்சு எல்லாம் கிளம்புறோம்.
டேய்.
ஓகே.
ஆமா. டேய், ஆமா ஆமா.
இதோட நம்ம Dan Asia Tea and Coffee mengucapkan okay நண்பர்களே, விருந்து முடிஞ்சுச்சு. ஏதோ நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் நான் உங்கள் ஜமீக். பாய்.
Bye. Bye.